Hi friends, welcome to Trendy Recipe YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் muttai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
பாருங்கள், தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, கசகசா எல்லாம் போட்டுக்கோங்க.
சரிங்க. சரிங்க.
கல்பாசி, பூண்டு அஞ்சாறு பல் போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு நாலஞ்சு பல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இதையே அரைச்சிட்டு வரலாங்க மிக்சியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்றிச்சு எண்ணெய் ஒரு குளிக்கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு ஒரு டீஸ்பூன். கடுகு காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுங்க, வரமிளகா மூணு போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுங்க, நாலு வரமிளகாய் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி வச்ச தேங்காயை எடுத்து ஊற்றுங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு தக்காளி ஒரு ஆறு ஏழு பழத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. வச்ச தக்காளி பழத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். நல்லா தடவி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வேகணுங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக சப்பாத்தி மாவில் உப்பு போட்டிருந்தீங்கன்னு சொன்னால் குழம்புக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. மாவில் உப்பு போடாமல் பிசைஞ்சிருந்தீங்கன்னா muttai குழம்புல நீங்கள் உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, எச்சா கம்மியாக அப்படின்னா அதுக்கப்புறமா உப்பு வேணுன்னா ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, குழம்பு நல்லா நல்லா குழம்பு நல்லா வெந்துருச்சுங்க. தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கிரேவி மாதிரி குழம்பாயிருச்சு பார்த்தீங்களா. இனி முட்டையை இது கூட ஆட் பண்ணலாங்க. ஒரே இடத்துல உடச்சி ஊற்றுங்க. பாருங்க, நான் ஆறு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேங்க. நல்லா அது வேகணும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, egg நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்க, தனித்தனியாக வந்துருச்சு. முட்டை நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க. இனி சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடலாங்க.